மக்களே, இன்றைக்கி நம்ம அரைக்கீரை எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப குவிக்காக பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டு நான் உங்கள் ஒரு கட்டு அரைக்கீரையை வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் அரைக்கீரை வந்து கட்டு வாங்குறப்பே பாதியாக கட் பண்ணிட்டு மேலே இருக்க அதை தண்டு பகுதியெலாம் அப்படியே போட்டுக்கலாம். அந்த கீழே இருக்க வேரில் லீவ்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கோங்க. இது கூட வந்துட்டு நம்ம ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல் பூண்டு, அதுக்கப்புறமா மீடியம் சைஸ் தக்காளினா 2, இல்லை பெரிய தக்காளினா 1. இது மட்டும் எடுத்துகிட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக நீங்கள் கட் பண்ணிக்கிட்டாலே போதும். ஏன்னா இதெல்லாம் நம்ம வேக வச்சு கடையை தான் போகிறோம். இது கூட ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்துக்கிட்டோம். அது கூடவே வந்து ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகா வந்துட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக நம்ம வெட்டியாச்சு. இது கூட வந்துட்டு ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 4 டம்ளர் கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு வேறு எந்த கீரைனாலும் இந்த மாதிரி புளி போட்டு செய்கிறீங்கன்னா இதே தான் ரெசிபி. இதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்துட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 5 விசில் விட்டாலே போதுங்க. இந்த கீரை வந்துட்டு ரெடி ஆகிடும். நம்ம வந்துட்டு கடைஞ்சிட்டோம் அப்படின்னாலே முடிஞ்சது. தாளிச்சிட்டா தான். 5 விசில் கழித்து நம்ம கீரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வந்து அந்த எல்லாமே வந்து சூப்பராக வெந்துருச்சு. இந்த டைமில் நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வடிச்சிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம இதை தாளிச்சிட்டு கடைய போகிறோம். தாளிக்கிறதுக்கு நான் ஒரு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் எடுத்துக்கிட்டு, நீங்கள் எந்த எண்ணெய்னாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதுக்கப்புறமா ஒரே ஒரு வரமிளகா போட்டு தான் தாளிக்கிறோம் இன்றைக்கி. நீங்கள் வடகம் இருக்குது அப்படின்னா அதை இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்துட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் வடகம் போட்டுக்கிட்டு நீங்கள் தாளிச்சுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதும் 2 வரமிளகாவை நான் ஹாஃபாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கீரையில் வந்து கொஞ்சம் காரம் தெரியும். இப்போது ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதெல்லாமே சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் இதில் ஊற்றிட்டு நம்ம கடைஞ்சிட வேண்டியதான். கடைஞ்சிருச்சுன்னா கீரை ரெடி தான். இந்த மாதிரி நீங்கள் 2 காலையும் நீங்கள் வந்து ஒரு இதுவாக பேலன்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. நல்லா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்துட்டு ஒன்று சேர நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இது பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் வந்துட்டு நைட்டே வந்துட்டு அந்த கீரையை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அவ்வளோதான், குயிக்காக பண்ணிடலாம். நீங்கள் இது பண்ணுற டைமுக்கு நீங்கள் சாதம் வடிக்கிறது, பொரியல் செய்கிறது, அந்த மாதிரி ஏதாவது மற்ற வேலைகள் பார்த்துக்கலாம். ரொம்ப குயிக் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி. அப்புறம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இதை வந்துட்டு நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ மைய கடைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா. இந்த வந்துட்டு நல்லா அந்த சாதத்துக்கு சுட சுட சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், இன்னைக்கு சுவையான அரைக்கீரை கடையல் ரெடி.
இன்றைக்கி கீரை கூட நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலாவும் புதினா துவையலும் தான் நமக்கு சைடிஷாக சேர்த்துருக்கோம். எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.